வணக்கம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி அனுஷ்கரன் அத்விகா அவர்களின் மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு திலகேந்திரலிங்கம் அனுஷ்கரன் அவரது அம்மா திருமதி ஜனனிதா அனுஷ்கரன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அத்விகா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை நன்றி in the

நமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி